வணக்கம். சிங்கப்பூரில் ஒரு அருமையான வேலை எனக்கு கிடைக்குமா? பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். 2 லட்சத்துலேருந்து 8 லட்ச ரூபா எனக்கு மாதம் சம்பளம் எடுக்கணும். இந்த மாதிரி வேலைலாம் எனக்கு கிடைக்குமா? இருக்கா இந்த மாதிரி வேலை? அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை முழுசும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்போ தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்து 2 லட்சத்துக்கும் சம்பளத்துக்கு சிங்கப்பூரில் வேலை இருக்குது, 8 லட்சத்துக்கு இருக்குது, 12 லட்சத்துக்கு இருக்குது. இந்த மாதிரி நல்ல வேலைக்கு நீங்கள் போகிறதுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச கரெக்டான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். இது மூலிமா நீங்கள் நல்ல வேலையை வாங்கி செல்வம் செழிப்புமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து 2 லட்ச ரூபா வந்து குறைஞ்சபட்சம் சம்பளம் சிங்கப்பூரில் கிடைக்குமா? இந்த மாதிரிலாம் வேலை இருக்கா? எந்த வேலையை தேடுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஒரே ஒரு வேலை தெரியும், பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து பில்டிங் இன்ஜினியர் வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும்தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கு பிஇ சிவில் இன்ஜினியர் அப்படிங்கிற போஸ்ட் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இது ரொம்ப கம்மியாக இருக்கனால என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஓ அப்போ இந்த ஜாபுக்கு வேலை இருக்குமா அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் பிஇ சிவில் இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு திட்டத்தட்ட 200லேருந்து 2000 வேகன்சிஸ் கிட்ட இருக்குது. ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது. அதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று சொல்கிறேன். எப்படா ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது, 200லேருந்து 2000 வேகன்சி இருக்குது அப்படின்னு இவன் சொல்கிறானே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, Singapore is a developed country, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அந்த மெயின்டெனன்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, 10 வருஷம் இல்லை 15 வருஷத்துக்கு கழிச்சு மெயின்டெனன்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதோட வேலையை அங்கங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த மாதிரி வேலை? நார்மலாக வந்து செப்பரேட்டாக வீடு வச்சுருக்கவங்க அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த வீடை வந்து புதுப்பிக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் அதுக்கு ஒரு இன்ஜினியர் தேவை. ஓகே, கன்ஸ்ட்ரக்ஷன்னா கன்ஸ்ட்ரக்ஷன், எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல். ரோடு ஒர்க்கு சிங்கப்பூரில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ரோடு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா என்னமோ பிளேட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோலாம் போட்டிருப்பாங்க. அந்த ரோடை வந்து புதுப்பிக்கிறது, இந்த வேலை இருக்குமா? இருக்கும். கீழே வந்து கேபிளை போட்டு வச்சுருப்பாங்க. இந்த வேலைக்கு வந்து கேபிளை வந்து மாற்றுற மாதிரி வேலை இருக்குமா? இருக்கும். கீழே வந்து பைப் லைன்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, ஒவ்வொரு வீட்டுக்கு தண்ணி போகிறதுக்கு இது பண்ணுறதுக்கு. இந்த வேலை இருக்குமா? இருக்கும். வீடு ஹெச்டிபி, அதாவது எப்படின்னா அப்பார்ட்மெண்ட் மாதிரி பெருசு பெருசாக கட்டி வச்சுருப்பாங்க. இதில் பில்டிங் இன்ஜினியருக்கு ஏதாவது வேலை இருக்குமா? இருக்கும். இண்டஸ்ட்ரியல் பார்க், ஒரு இண்டஸ்ட்ரியை மட்டும் கொடுக்காம என்ன கேட்டிங்கன்னா அதே வந்து ஒரு பெரிய பிளாக் மாதிரி டெவலப் பண்ணி அதில் ஒரு 4000 square feet first level second level இந்த மாதிரிலாம் டெவலப் பண்ணி வச்சுருப்பாங்க. இதில் வேலை இருக்குமா? இருக்கும். அப்போ இது மட்டும்தானா வேலையை அப்படின்னு சொல்லி கேஸ் பைப்பு போகுது பார்த்துருக்கீங்களா? இதில் வேலை இருக்குமா? இருக்கும். நான் சொல்லி முடிக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது, இவ்வளோ வேலை இவ்வளோ வேலை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்டில் இருக்கே, அப்போ நம்மளுக்கு வேலை கிடைக்காதா? கிடைக்குங்கிற கான்ஃபிடென்ட்டாக வச்சுக்கோங்க. புரியுங்களா? இந்த வீடியோவை பாருங்கள். இதில் என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் அப்படிங்கிற வேலை வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் எப்படி எப்படி பார்க்கலாம், என்ன பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச தெளிவான அட்வைஸுக்கு ஒரு வீடியோ கொடுப்பேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் லிங்க்குக்கு போகிற டிஸ்கிரிப்ஷனை நான் கொடுப்பேன். ரொம்ப சிம்பிள், நீங்கள் பாட்டுக்கு வேலையை தேட்டு போயிட்டுருக்கலாம். ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர்னு சொல்லிட்டு ஒரு வேலை இருக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ரேட்டில் சேலரி கொடுக்கணும் அப்படிங்கிறது அரசாங்கத்தோட சட்டம். அந்த மார்க்கெட் ரேட்டில் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் 3200 வெள்ளி. 3200 வெள்ளி அப்படிங்கிறது எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 1,85,000 ரூபா. 1,85,000 ரூபா. 1,85,000 இல்லை, 2,20,000 ரூபா. 2,20,000 ரூபா. அதுலேருந்து 4000 வெள்ளி வரைக்கும் வந்து உங்களுக்கு சம்பளம் வருது. 4000 வெள்ளி வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் வருது அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா கிட்ட வந்து உங்களுக்கு 3 லட்ச ரூபா அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா கிட்ட நார்மலாக வருது. சில கம்பெனிலன்னா 5000 வெள்ளி பே பண்ணுறாங்க. 5000 வெள்ளி பே பண்ணுறது எவ்வளோ போகுதுன்னு கேட்டிங்கன்னா 3,60,000 70,000 கிட்ட போயிட்டுருக்கு. அப்போ ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு மட்டும்தான் வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு இருக்குது, ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, Project Manager அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கு இதே மாதிரி சம்பளம் ஸ்டார்டிங்கில் கொடுக்குறாங்க. அப்போ இந்த ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர்லேருந்து Project Manager ஆகிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. அந்த Project Manager நார்மலாக ஆகும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 4000த்துலேருந்து ஒரு 8000 வெள்ளி வரைக்கும் சம்பளம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது நீங்கள் அப்கிரேடேஷன் அந்த கம்பெனியில் பண்ண முடியும், அதுக்கு தேவையான சில கோர்சஸ் பண்ண முடியும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்து மாறுறதுக்கான சாத்தியக்கூறு நிறையா இருக்குது. அப்புறம் அதில் வந்து நீங்கள் என்னென்ன வேலை பண்ணணும் அப்படிங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் வந்து ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் வந்துட்டேன்ப்பா, ப்ராஜெக்ட் இன்ஜினியர் வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கற்றுக்கலாம் அப்படின்னா அந்த கம்பெனி வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு அதிகமான சம்பளம் கொடுக்குறான். அப்போ என்ன பண்ணணும், இதில் என்னென்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, என்னென்ன செலவாகுது, அந்த செலவை வந்து எப்படி நீங்கள் கிளைம் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு சில கோர்சஸ்லாம் இருக்கும், அது நீங்கள் உள்ளே போகும்போது கேட்கணும். இந்த அப்கிரேடேஷன் நான் வந்து கொஞ்சம் சம்பளம் வந்து அதிகமாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கோர்ஸை போயிட்டு உங்கள் சம்பளத்துலேயே வந்து நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு தேவையான ஓகே இவர் அத்தரைஸ்டு பர்சன் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஜென்ரல் ஒர்க்கராக ஒரு 1000 வெள்ளிக்கு வந்துட்டு இந்த மாதிரி இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகிறதுக்கு நார்மலாக பிஇ இன்ஜினியரிங் இது சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கவங்க இந்த மாதிரி கோர்சஸ் வந்து போகலாம். இதை கன்சிடர் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் பண்ணி முடிச்சிருக்கோம். ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்லை, Project Engineer அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. Project engineer, project coordinator, project manager, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜர் அப்படிங்கிறது இருக்குது.
ஒரு 5 ஜாப் சொல்லிட்டேன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேரில் இருக்க. அப்புறம் ஆட்டோகேட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆட்டோகேடை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மல் சேலரி தான், அப்படி ஒன்றும் ஒரு பெரிய லெவலுக்கு வர. சில கம்பெனியில் நீங்கள் வந்து அட்டானமஸாக போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு 8,000 வெள்ளிக்கிட்ட இது பண்ணலாம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2,800லேருந்து சம்திங் 2,800லேருந்து ஒரு 5,000 வெள்ளி வரைக்கும் நீங்கள் நார்மலாக ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கலாம். இதெல்லாம் ஒரு நல்ல ஃபீல்டாக இருக்கா. இந்த ஃபீல்டெலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா முன்னாடி நீங்கள் தேடும்போது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இன்றைக்கி டேட்டில் ஜாப் ஸ்கேல், ஜாப்ஸ் இன்னு, லிங்க்இன்டு இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 200லேருந்து 2000 ஜாப்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனிக்கு போனீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க அங்கே கீழே. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அங்கே வந்து உங்களுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அந்த ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா அதை பற்றி படித்து அதை நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். ஓகே, இந்த இதை என்னால் பண்ண முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து டெவலப் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்யூமை ரெடி பண்ணணும். 2 பேஜுக்குள்ளே ரெஸ்யூமை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நிறையா பேருக்கு வந்து சிங்கப்பூரில் இப்போதைக்கு வேலை கிடச்சிக்கிட்டு இருக்கு. முன்னாடி என்னென்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசாக இருக்கும்போது நான் 2021 இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரெஃபரன்ஸ் படிக்காதவங்க வந்து வந்துட்டு இங்கே வந்து இவன் நல்லா வேலை பார்ப்பான், இவன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு இருந்தது. அது இல்லாமல் அதை தாண்டி உங்களோட திறமைக்கு வேலை அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு நிறையா புது புது இன்ஜினியர்ஸ் வந்து சிங்கப்பூருக்கு வந்துட்டு இருக்காங்க. அதில் நீங்களும் ஒரு ஆள் ஆவீங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் தெளிவாக போட்டிருக்கேன். ஸோ இந்த ரெஸ்யூம் ரெடி பண்ணுறது எல்லாமே வந்து நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன் பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம். அதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படி, ஏன்னா அந்த கோர்ஸும் நான் போயிருக்கேன், அதை எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட்டு, இந்த வேலையெல்லாம் நான் எப்படி பார்க்கலாம், இந்த வேலைக்கு நான் ஃபிட்டா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் வந்து கொஷின்ஸ்லாம் கேட்கலாம். இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவை, அதே மாதிரி என்னென்ன ஃபீல்டில் வேலைக்கு வேணும். இப்போ நிறையா ஃபீல்டுக்கு சிங்கப்பூருக்கு ஆள் எடுக்கிறான். நீங்கள் குறைஞ்சபட்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஜென்ரல் ஒர்க்கராக வரணும்னு அவசியமே இல்லை. ஒரு 500 600 இந்த மாதிரி வேலைக்கு வர்றதுக்கு பதிலாக படிச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் டேரெக்டாக ஒரு நல்ல வேலைக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ரொம்ப தெளிவாக வந்து இப்படிலாம் வேலை இருக்குது, இதெல்லாம் அப்ளை பண்ணுங்கன்னு இருக்கிறேன். இதில் நார்மலாக என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ் பாஸ் இல்லை எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் கூட கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. பிஆர் இந்த இதெல்லாம் வந்து செகண்டரி. உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து வேலை பர்மனெண்ட்டாக கிடச்சிதுன்னு சொன்னால் நீங்கள் பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா நாட்டோட பற்று வந்து உங்களுக்கு எப்படி இந்த நாட்டில் வந்து இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஃப்யூச்சரில் தோணுச்சுன்னா அதைப்படி நீங்கள் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். அதுக்கு எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸு நான் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். நிச்சயம் வந்து இளைஞர்கள் எல்லாரும் என்னன்னு கேட்டிங்கன்னா சிங்கப்பூர் மாதிரி ஒரு நல்ல நாட்டில் வந்து நீங்களும் சம்பாரித்து இந்த நாடையும் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பொறியாளத்துவம் என்ன அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட ஸ்கில் இருக்குது அப்படிங்கிறத காட்டி உங்களோட பேரும் புகழும் மென்மேலும் முன்னேறதுக்கு இந்த வீடியோ பயனாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நன்றி.